வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India vs England இந்த ஒரு செமிஃபைனல் போட்டி சார்ந்த எதிர்பார்ப்பு உலகம் முழுக்க ரொம்ப பெருசாக போயிருக்கு. நீண்ட நெடிய கேப்புக்கு அப்புறமா இந்த T20 world கப்பில் இந்த ரெண்டு அணிகளும் ஃபேஸ் டு ஃபேஸ் மோத போகுது. இந்த போட்டி சார்ந்த முன்னோட்ட புள்ளி விவர தகவல்களை தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு வழியாக T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரோட செமிஃபைனல்ஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலாக இந்த வாட்டி நமக்கு தான் கப்படிக்க வாய்ப்பு இருக்கிறதா இந்த கிரிக்கெட் உலகத்தோட முன்னணி ஜாம்பவான்கள் இருப்பாங்களே அவங்க வரைக்கும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நமக்கு சான்சஸ் அதிகமாக இருக்க மாதிரி தான் இந்திய ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதோடைய பர்ஃபார்மன்ஸும் அந்தளவு சூப்பராக இருந்துகிட்டு இருக்கு. Melbourne to Sydney, Sydney to Perth, Perth to Adelaide, இப்படிதாங்க விமானம் மூலமாக இந்திய அணி அங்கங்கே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பயணத்தோட இறுதிக்கட்ட நிகழ்ச்சியாக அடிலைடுக்கு நம்ம இந்திய வீரர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அங்கே நெட் ப்ராக்டிஸ்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த வந்து சேர்ந்ததுக்கு மத்தியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதை முதல்ல நான் பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இந்த இரண்டாவது அரையிறுதி போட்டியில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு விமானம் மூலமாக நம்ம அடிலைடு வந்திருக்காங்களா பிளேயர்ஸ். அந்த நேரத்தில் விமானத்துக்குள்ள பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்குங்க. அதாவது அந்த சீட் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம விமானத்திலே பார்த்துருப்போம் பாருங்க, பொதுவான பயணிகள் போக்குவரத்து விமானத்திலேயே, அதாவது எக்கானமி கிளாஸ் இருக்கும், பிஸ்னஸ் கிளாஸ் இருக்கும். இந்த பிஸ்னஸ் கிளாஸில் இருக்க சீட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லெக்கை கொஞ்சம் நீட்டுற அளவுக்கு இடம் இருக்கும் அதில். அதுதான் கொஞ்சம் அது விசாலமாக இருக்கும் அண்ட் கொஞ்சம் அமௌண்ட் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீரர்கள் பயணம் பண்ண அந்த விமானத்தில் இருந்திருக்கு. இந்த வகையான சீட்ஸ் எல்லாருக்குமே கிடைச்சிடாது, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்படி கிடைச்ச நபர்கள் தான் நம்ம Kohli, Rohit இவங்க போல ஆட்கள்லாம். என்ன இருக்குன்னா நம்ம பவுலர்ஸ்க்கு கண்டிப்பாக ஓய்வு தேவை. அடுத்தடுத்த போட்டிகளை அவங்க பயங்கரமாக விளையாடணும், அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஓய்வு எடுத்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு விமான பயணம் வரைக்குமே யோசிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் விராட் Kohli, RohitSharma and நம்ம ராகுல் டிராவிட் அவர்கள் இவங்கெல்லாம் அவங்களுக்கு கிடைச்ச பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்குல்ல, இது அப்படியே நம்ம பவுலர்ஸ் ஹர்ஷ்தீப் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் புவனேஸ்வர் குமாருக்கும் ஷமிக்கும் அண்ட் ஆல்ரவுண்டர் பாண்டியா இருக்காரு, இந்த 4 பேருக்குமே கொடுத்துட்டு அவங்க ஒதுங்கிட்டு இருக்காங்க. இந்த 3 பேருக்கு கிடைச்ச சீட்ஸை இவங்களுக்காக கொடுத்து ஒதுங்கிட்டு இருக்காங்க. காரணம், அங்கே இருந்தால் நல்லா காலை நீட்டியபடியே அவங்களால ஓய்வு எடுத்துட்டு வர முடியும். இந்த நேரத்தில் ஓய்வுன்றது நம்ம பவுலர்ஸ்க்கு ரொம்ப முக்கியம், குறிப்பாக பேசர்ஸ்க்கு முக்கியம்னு நம்ம டீம் இந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. இந்தியாவை உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் அணின்னு சொல்றதுக்கு இது போல காரணங்களும் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், என்னப்பா BCCI இது போலாம் பண்றாங்க, எல்லாரும் கம்ஃபர்டபுளாக போகிற மாதிரி விமானத்தை கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இங்கே தான் ஒரு புரிதல் நம்மளுக்கு பெருசாக ஏற்படணும். இந்த விஷயங்களை ஒதுக்குறது BCCI கிடையாது, ICC, international cricket council இருக்காங்களா, சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம், அவங்க தான் இந்த பிளானை ஃபுல்லாக கொண்டு வந்தது. ஆக்சுவலாக இந்த 16 அணிகள் இருக்குல்லங்க கிரிக்கெட் உலகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த அணிகள் சார்ந்தே பொதுவான அந்த விதியை அவங்க கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த விமானம் மூலமா ஒரு அணி பயணம் பண்ணி போகும்போது நாலே நாலு மட்டும்தான் ஒதுக்கப்படும் இந்த பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் அப்படின்றது. இந்த 4 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீமோட கோச் ஒருத்தர், அந்த டீமோட கேப்டன் ஒருத்தர், அண்ட் அந்த டீமோட மேனேஜர், அண்ட் அந்த டீம்ல இருக்க ஒரு சீனியர் பிளேயர் யாராவது. இப்படி ஒட்டுமொத்தமாக 4 பேருக்கு மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருக்கும். ஐசிசி இந்த T20 உலகக்கோப்பை தொடரில் இதே விஷயத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் 4 சீட்ஸ் மட்டும் இருந்துச்சு. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரிப்பா, அப்படின்னு பார்த்தா எப்படி உங்களால் சீட்ஸ் மாற்றிக்க முடியும்? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அவங்க பெருந்தன்மை Kohli, Rohit, டிராவிட்லாம் அப்படி விட்டு போனது. ஆனால் இதெல்லாம் விதிமீறலாக கருதப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ தூரம் யோசிக்க வேண்டாம். இது ஆப்ஷனல் தான். அந்த டீம் மேனேஜ்மெண்ட் நினச்சாங்கன்னா யாருக்குன்னா சீட்டை கொடுக்கலாம். இது ஒன்றும் விதிமீறல் கிடையாது. செம்ம மேட்டரில். ஓகே, இப்போ கண்டென்ட் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். நம்ம இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் நடக்க போகுது. அதில் ஜெயிக்கிறது யாரோ அவங்க தான் இறுதிப் போட்டியில காலடி எடுத்து வைப்பாங்க. அப்பேற்பட்ட முக்கியமான இந்த போட்டிக்கு முன்னாடி ஹெட் டு ஹெட், அதாவது இந்தியாவோ இங்கிலாந்தோ இது வரைக்கும் களம் கண்டிருக்கும் பார்த்தீங்களா இந்த T20 international இந்த குறிப்பிட்ட தொடர் சார்ந்து. இதுல யார் யார் எந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க, யார் எந்த அளவுக்கு தோத்துருக்காங்க, அதிலும் ஸ்பெசிஃபிக்கா இந்த மேட்ச் நடக்க போகுதுல அடிலைட் மைதானம், அங்க எந்த அணி இதுக்கு முன்னாடி பயங்கரமா ஷைன் பண்ணிருக்கு, இன்னொரு அணி எந்த அளவுக்கா இருந்திருக்கு, அதை பத்தின முழுமையான புள்ளி விவர தொகுப்பை இப்ப பார்த்துட்டு வந்துருங்க. ஓவராலா 22 போட்டிகள் நடந்திருக்கு. இதுல இந்தியா 12 போட்டிகள்லையும் இங்கிலாந்து 10 போட்டிகளையும் ஜெயிச்சிருக்கு. அடிலைடு ஓவல் மைதானத்துல இது வரைக்கும் இந்தியாவோ இங்கிலாந்தோ இது போல தொடர் சார்ந்த மோதனதே கிடையாது. இதுதான் ஃபார் the first time. இந்த ரெண்டு அணிகள் சார்ந்து கடைசியா நடந்திருக்க போட்டிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5. இதுல இந்தியா 4 போட்டிகள்லையும் இங்கிலாந்து ஒரு போட்டியில மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. அண்ட் T20 world கப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு அணிகளும் 3 முறை மோதி இருக்கு. இதுல இந்தியா தான் 2 முறை ஜெயிச்சிருக்கு, இங்கிலாந்து ஒரு முறை மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ நீண்ட நெடிய கேப்புக்கு பிற்பாடு T20 world கப்ல இந்தியாவும் இங்கிலாந்தும் ஃபேஸ் டு ஃபேஸ் மோத போறாங்க. இந்த ஒரு எதிர்பார்ப்போடு எனக்கு ஞாபகம் வர்றது 6 பந்துகளுக்கு 6 சிக்ஸர் அடிச்சு இங்கிலாந்து அணியை கதற விட்டுருவார் பாருங்க யுவராஜ் சிங். அந்த ஒரு இன்னிங்ஸ் தாங்க ஞாபகம் வருது. அதில் வாய்க்கா தகர ஆனது பார்த்தீங்கன்னா யுவராஜுக்கும் ஃபிளின்டாஃபுக்கும். ஆனால் அதில் நடுவில் மாட்டி தவிச்சது நம்ம பிராடு. ஏன்னா அவர் போட்ட அந்த ஓவர் தான் யுவராஜ் சிங் கீழே கீழேன்னு கிழிச்சாரு. இந்த அடிலைடு மைதானம் வேற எந்த பிளேயருக்கு ஃபேவரட்டோ இல்லையோ, நம்ம KL ராகுல் இருக்கார் பாருங்க, இவருக்கு செம ஃபேவரட்டு. அதுவும் KL ராகுல் அவர்கள் இந்த T20 international world கப்பில் ஃபார்முக்கு திரும்பினது இந்த குறிப்பிட்ட கிரவுண்டில் தான். என்ன அடி அடிச்சார் பார்த்துருப்பீங்க அந்த மேட்சை. இந்த ஒரு மைதானத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 14 போட்டிகள் நடந்திருக்குங்க இந்த T20 international சார்ந்து. இதில் முதல்ல பேட் பண்ண அணி தான் 7 முறை ஜெயிச்சிருக்கு, அதிகபட்சமே அதுதான். அண்ட் முதல்ல பவுல் பண்ண அணி இருக்குல்லங்க, அந்த அணி அதிகபட்சமாக 6 முறை ஜெயிச்சிருக்கு. ஓகே, இதில் ஆவரேஜான ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 155 ரன்கள், இதுதான் ஆவரேஜ். ஸோ ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா ஒரு அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணதுன்னா ஒரு 180 வரைக்கும் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி நம்ம அடித்தோம் அப்படின்னா, இன்கேஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறப்ப இதை தாண்டி அடிச்சோம்னாக்கா வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அண்ட் இதே கிரவுண்டில் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 143 மட்டும்தான். அண்ட் இந்த கிரவுண்டில் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் ரெக்கார்டில், அதாவது ரன்ஸ் அதிகமாக சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வர்சஸ் ஸ்ரீலங்கா மேட்ச்லங்க 233 ரன்கள் குவிக்கப்பட்டுச்சு 2 விக்கெட்டுகள் இழப்புக்கு. அண்ட் இதே கிரவுண்டில் லோவஸ்ட் டோட்டல் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 117 ரன்கள், 10 விக்கெட்டுகளை இழந்து வெறும் 19.2 ஓவர்களில் ஜிம்பாப்வே வெர்சஸ் நெதர்லாந்து மேட்ச்ல. ஆக்சுவலாக நான் சொல்றது எல்லாமே ஆடவர் கிரிக்கெட் சார்ந்த புள்ளி விவரங்கள் மட்டும்தான். இதில் தனியாக எடுத்தீங்கன்னா பெண்களுக்கான புள்ளி விவரங்களும் நிறைய இருக்குது இந்த கிரவுண்ட் சார்ந்து. இந்த ஸ்டாட்ஸ்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? ஓ ஓகேப்பா, அப்போ டாஸ் எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம் தான் பேட்டிங்கை முதல்ல செலக்ட் பண்ணும், அதுதான் உங்களுக்கு பிரதான குறியாக இருக்கும் அப்படின்ற தாட்டுக்கு நீங்களே வந்திருப்பீங்க. உண்மை அதுதாங்க. இந்த அடிலைடை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, இந்த T20 international cricket தொடர் இப்போ போயிட்டு இருக்கு. இதுல டாஸ் ஜெயிக்கிற அணி அதிகபட்சமா பேட்டிங்கை தான் சூஸ் பண்ணிருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் சேசிங் பதட்டம் எந்த அளவா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய அணிகள் அதில் கோட்டை விடும். அதுவும் நம்ம சவுத் ஆப்பிரிக்காலாம் சொல்லியா தெரியணும். ஸோ இந்த டாஸ்ல இங்கிலாந்து ஜெயிச்சாலும் சரி, இந்தியா ஜெயிச்சாலும் சரி, அவங்களோட பிரைமரி டார்கெட்டே பேட் ஃபர்ஸ்ட் அப்படின்றது தான். ஏன்னா பேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னாலே பதட்டத்தை ஓரளவுக்கு அந்த குறிப்பிட்ட அணியால் தவிர்க்க முடிஞ்சிடும். முதல்ல அவங்க அடிச்சு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா சேசிங்ன்றது எந்த அணி பொறுத்தோ அதுதான் பதட்டம் அதிகமாக இருக்கும். பவுல் பண்ற அணி கொஞ்சம் நிதானமாக ஆட முடியும். ஸோ இது சார்ந்தே பேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அண்ட் இந்த கடைசி போட்டியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியா முதல்ல பேட் பண்ணுச்சு, அதுக்கப்புறமா ஈஸியாக நம்ம சுருட்டி போட்டு செமிஃபைனலுக்குள்ளே வந்துட்டே இருந்துட்டோம். அண்ட் கடைசி மேட்ச்ல இந்த தொடரில் இங்கிலாந்துக்கு பார்த்தீங்கன்னா சேசிங்காக அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்ரீலங்காவை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமோ கட்டுப்படுத்தி சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் சாதாரண சேசிங்கால அது இல்லைங்க, கிட்டத்தட்ட மேட்ச் இங்கிலாந்து கைவிட்டு போகிற நிலைமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஜெயிச்சாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போனாங்க. இங்கிலாண்டால இது போல இன்னொரு டென்ஸான சுச்சுவேஷனை சமாளிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் சொல்றேன், இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணாலும் அவங்க அதிகபட்சம் பேட்டிங்கை சூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நான் சொல்ல போற அப்டேட் இங்கிலாந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம், இந்திய ரசிகர்களுக்கு நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கலாம். இந்த இங்கிலாந்து அணியோட கேப்டன் இருக்கார்ல ஜோஸ் பட்லர், இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காப்ல, மார்க் வுட் இந்த இங்கிலாந்து அணியோட மிகச்சிறந்த bowler and David Malan England அணியோட மிகச்சிறந்த பேட்ஸ்மேன். அதுவும் T20 இன்டர்நேஷனல்ல இவர் தாங்க டாமினன்ட், அப்பேற்பட்ட ஒரு பேட்ஸ்மேன். இந்த வுட் அண்ட் மலன் இந்தியாவுக்கு எதிரான செமிஃபைனல் போட்டியில களம் இறங்குறது கஷ்டன்ற மாதிரி பார்க்கப்பட்டு இருக்கு. இது யாரோ சொன்னா பரவாயில்ல, இது ஏதோ தகவல் அப்படின்னு ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனா கேப்டனே சொல்லியிருக்காப்புல. இதுல நம்ம வுட் இருக்கார்லங்க, அவருக்கு பாடி ஸ்டிஃப்னஸ் பிரச்சனை ஏற்பட்டிருக்கான் இந்த நெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்ப. அண்ட் நம்ம டேவிட் மலன் இருக்கார் பாருங்க, இவருக்கு கடந்த இலங்கைக்கு எதிரான போட்டியில தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஃபிட்டா இருக்கும். இந்த மேட்ச்ல களமிறங்க முழு உடற்தகுதி எங்களுக்கு இருக்குன்னு நிரூபிச்சா மட்டும்தான் இந்தியாவுக்கு எதிராக இந்த ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸும் களமிறங்க முடியும். இப்போ நீங்க பார்க்க போறது முக்கியமான ஒரு சில புள்ளி விவரங்கள் தான். அதாவது இந்த T20 international world cup cricket தொடரில் நம்ம எந்தெந்த இந்திய வீரர்கள்லாம் பேட்டிங்லையும் பவுலிங்லையும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, இதை பத்தின முழுமையான தொகுப்பு இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. பேட்டர்ஸ்ல பார்த்தோம்னாக்கா இந்த பட்டியல முதல் இடத்துல இருக்கிறது விராட் கோலி. 5 போட்டிகளில் 246 ரன்கள் குவிச்சிருக்காரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 123. ரெண்டாவது இடத்துல சூரியகுமார் யாதவ் 5 போட்டிகளில் 225 ரன்களும், KL ராகுல் அதே 5 போட்டிகளில் 123 ரன்களும், RohitSharma 89 ரன்களும், ஹார்திக் பாண்டியா 65 ரன்களும். இந்த பட்டியலில் இருக்க மிகப்பெரிய சர்ப்ரைஸே நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ணா உள்ள வந்திருக்காப்ல, 5 போட்டிகளில் 21 ரன்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கவனிச்சிங்களா, RohitSharma ஹார்திக் பாண்டியாவோட ஆவரேஜை விட அஸ்வினோட ஆவரேஜ் அதிகமா இருக்கு. அடுத்தபடியா நம்ம இந்திய அணியோட பவுலர்கள் இந்த தொடரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அதையும் பார்த்துடலாம். இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது அர்ஷ்தீப் சிங். என்ன இன்ட்ரோங்க ஆக்சுவலா இந்த ஒரு உலகக்கோப்பை இவருக்கு.
5 போட்டிகளில் 10 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காப்புல. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 14.10. ஹார்திக் பாண்டியா 8 விக்கெட்டுகளையும், முகமது ஷமி, ரவிச்சந்திரன் அஸ்வின் தலா 6 விக்கெட்டுகளையும், புவனேஸ்வர் குமார் 4 விக்கெட்டுகளையும், அக்ஷர் பட்டேல் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்திருக்காங்க. அடுத்து நீங்க பார்க்க போறது இந்த நடப்பு தொடர்ல இங்கிலாந்து அணி வீரர்கள் பேட்டர் அண்ட் பவுலர் இவங்கள எத்தனை பேர்லாம் அதிகமாக சோபிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பட்டியலும் பார்த்துருங்க. இங்கிலாந்து அணியோட பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியலை முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது அலெக்ஸ் ஹேல்ஸ். இவர் 4 போட்டிகளில் 125 ரன்களை எடுத்திருக்காப்புல. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 31.25. ஸோ விராட் Kohli அவர்கள் முதல் இடத்துல இருக்காரா நம்ம பட்டியலில், அவருக்கும் அலெக்ஸ் ஹேல்ஸுக்குமான வித்தியாசம் நிறைய இருக்குங்க அந்த ரன்ஸ்ல. அண்ட் ரெண்டாவது இடத்துல ஜோஸ் பட்லர் 119 ரன்களையும், பென் ஸ்டோக்ஸ் 58 ரன்களையும், டேவிட் மல்லன் 56 ரன்களையும், லியாம் லிவிங்ஸ்டன் 54 ரன்களையும், மொயின் அலி 38 ரன்களையும் எடுத்திருக்காங்க. இந்த பட்டியலில் இருக்கிறத 2 பேட்டர்ஸ் தான் இந்திய அணிக்கு கடும் சவாலாக இருப்பாங்க எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டேவிட் மல்லன், இன்னொருத்தர் லிவிங்ஸ்டன். இதுல மலன் களமிறங்கிட்டாருன்னா நம்ம கொஞ்சம் தலைவலி தான். இன்கேஸ் காயம்னு சொல்லி இப்போ பேசப்பட்டு இருக்குல்ல, அவர் களமிறங்கலன்னா நாம பிரைமரியா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது லிவிங்ஸ்டனை தான். அண்ட் இங்கிலாந்து பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் சாம் கரன் 4 போட்டிகளில் 10 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காரு. மொயின் அலி 9 விக்கெட்டுகளையும், பென் ஸ்டோக்ஸ் 5 விக்கெட்டுகளையும், கிறிஸ் வோக்ஸ் 4 விக்கெட்டுகள் அண்ட் லியாம் லிவிங்ஸ்டன் 3 விக்கெட்டுகளையும், ஆதில் ரஷீத் 1 விக்கெட்டையும் எடுத்திருக்காப்ல. நம்பர்ஸ் நம்ம என்னதான் இங்கிலாந்தை விட அதிகமாக இருந்தாலும் இதுக்காக மெத்தனமாலாம் இருந்துடக்கூடாது. ஏன்னா எந்த டீம் எப்போனாலும் ஜெயிக்கலாம். இந்த கிரிக்கெட் எப்பவுமே ஃபன்னி கேம்னு சொல்லுவோம். அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபோட்டோ வெளியாகி ஒரு கேப்ஷன் வெளியானதுமே ரசிகர்கள் பயங்கரமாக அதிர்ந்துட்டாங்க. குறிப்பாக இந்திய ரசிகர்கள். நம்ம RohitSharma இருக்கார்லங்க, அவருக்கு வலது கையில அடிபட்டுருச்சு. இது சம்பந்தமான போட்டோ தான் அது. இந்த அடிலைடு போட்டிக்காக ஆயத்தமாற முயற்சியா நெட் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்போ தான் இந்த காயம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதை முதல்ல எல்லாருமே ஃபேக் நினைச்சாங்க, பழைய போட்டோ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் RohitSharma அவர்கள் பிரஸ் மீட்ல கலந்துக்கிட்டு பேசிட்டு இருந்தாப்ல. இப்போ நடந்த பிரஸ் மீட்ல அதில் அவர் சொன்னாரு, ஆமாங்க எனக்கு காயம் ஏற்பட்டது உண்மைதான், சின்ன சிராய்ப்பு மாதிரி தான் இருந்துச்சு, அதனால பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது, நான் மேட்ச்ல களமிறங்குறேன் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாரு. இந்த விஷயத்தை அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் பல பேருக்குமே பெருமூச்சு வந்துச்சு. அதுவும் அதே பிரஸ் மீட்ல நம்ம சூரியகுமார் யாதவ் இருக்கார்ல, SKY, இவரை பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளிட்டாருங்க ரோஹித். இது போல சூரியகுமார் யாதவுக்கு பொறுத்த வரைக்கும் வானம் தான் அவருக்கு இல்லை. அவருக்கு ஆக்சுவலாக சின்ன சின்ன கிரவுண்ட்லாம் விளையாடுறது பெருசாக பிடிக்காது. பெரிய பெரிய கிரவுண்டில் நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதா அவருக்கான தனிப்பட்ட ஆசையாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய கிரவுண்டை பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுற்றி சுற்றி ஆட்டம் காட்டலாம் அப்படின்றது அவருக்கு எப்பவுமே ஆட்டம் சிறப்பாக இருக்குது. அதை அடுத்த போட்டியிலையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பயிற்சிகளை மேற்கொள்ளுமோ எல்லாத்தையும் SKY பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு மேசிவான அப்டேட்டையும் நம்ம ரோஹித் அவர்கள் கொடுத்திருக்காப்ல. ஓகே, நம்ம பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட முன்னாள் ஜாம்பவான் இருக்கார்ல ஷாஹித் அஃப்ரிடி, அவர் இப்போ ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சிருக்காரு. அதாவது இந்த செமிஃபைனல் போட்டியில இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கு தான் 65% வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் நம்புறீங்களா என்ன? ஓகே, அடுத்தபடியா நம்ம இங்கிலாந்து அணியோட கேப்டன் ஜோஸ் பட்லர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாப்ல, ஃபைனல்ஸ்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாடுறத பார்க்கறதுக்கு நான் விரும்பலன்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? அதாவது ஜெயிச்சு நாங்கள் உள்ள போவோம் ஃபைனலுக்கு, இந்தியாவை அனுப்ப மாட்டோம், அதான் இதுக்கான அர்த்தம். அஃப்ரிடி, பட்லர், AB de Villiers இந்த 3 பேரும் ஒரு பட்டியலை வச்சா உங்களுக்கு ஃபேவரட்டான ஒருத்தரை சூஸ் பண்ணுப்பான்னு சொன்னா நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
கரெக்டு, நான் சூஸ் பண்ணுற அதே பர்சனை தான் நீங்களும் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம AB de Villiers. ஏன்னா உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் அணிக்கு மட்டும்தான் ரசிகர்கள் பட்டாளம் அதிகமாக இருக்கும். அந்த அணி சரியாக பர்ஃபார்ம் பண்ணுதோ இல்லையோ, ஆனால் அவங்களுக்கான ரசிகர் பட்டாளம் உலகளாவிய ரீதியில் இருக்கும். இப்போ இந்திய அணினா இந்திய ரசிகர்கள், பாகிஸ்தான் அணினா பாகிஸ்தான் ரசிகர்கள், ஆஸ்திரேலியா அணினா ஆஸ்திரேலிய ரசிகர்கள். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கான்ற ஒரு அணிக்கு மட்டும்தான் உலகம் முழுக்க ரசிகர்கள் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸை உள்ளடக்கின அணி தான் அது. ஒரு காலத்தில் அப்படி இருந்த அணி இப்போ சற்றே தடுமாறிட்டு வருது. இந்த வேர்ல்டு கப்லேயோ பார்த்துருந்தோம். அப்பேற்பட்ட அணியோட முன்னாள் கிரிக்கெட் வீரரும் மிஸ்டர் 360மான நம்ம AB de Villiers அவர்கள் ஒரு கணிப்பை முன் வச்சிருக்காரு. என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது பட்லர் சொன்ன விஷயம், அஃப்ரிடி சொன்ன விஷயம் எல்லாத்தையும் தூக்கி போடுற மாதிரி தான் நம்மால் ஒரு கணிப்பு வச்சிருக்காப்புல. இந்தியா இந்த வாட்டி உலகக்கோப்பை அடிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தாங்க. இந்த சீரீஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் ஆக்சுவலாக பாகிஸ்தான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இப்போ செமிஃபைனலாக அவங்க தான் நியூசிலாந்து கூட மோதி இருக்கணும். ஆனால் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன அணி சவுத் ஆப்பிரிக்காவை சாப்பிட்டு போயிட்டே இருந்துச்சு. அந்த வழி உள்ளுக்குள்ளே இருந்தாலும் மனுஷன் இந்தியாவுக்காக எந்த அளவு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மேட்ச் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இவ்வளோ தூரம் ஸ்டாட்ஸ் அது இதுன்னு கொடுத்தேன் பார்த்தீங்களா. இது எல்லாம் சார்ந்து நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை மட்டும் வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும் பார்க்கலாம். ட்விஸ்ட் எங்கெங்க எப்படி நடக்கும் தெரியல. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.